நம்ம இந்த ரோடை கிராஸ் பண்ணணும். இவங்க வேற லைன் கட்டி வந்துக்கிட்டே இருக்காங்க. எப்போ வண்டி நிறுத்துவாங்கன்னு தெரில.
சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்டம் ஆட்டினா தான் இந்த சூனா போனா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா.
முன்னாடி ஒரு எஸ்இடிசி பஸ்ஸு போச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ பளபளன்னு இருக்குது. இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எல்லாம் நேரம். சரி விடுங்க, இந்த பஸ்ஸையும் நம்ம பளபளன்னு பண்ணிடுவோம்.
தக் தக் ச எந்திரி.
அடே என்னங்கடா இப்படி லைன் கட்டி வந்துக்கிட்டே இருக்கீங்க? எப்படா நான் வண்டி கிராஸ் பண்ணுறது? பார்க்கறதுக்கு தான்டா காடு மாதிரி இருக்குது. இந்த ஏரியாவில் இவ்வளோ வண்டிங்க போயிட்டுருக்குது. இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இந்த ட்ராக்ல எந்த வண்டி வர மாதிரி தெரில. நம்ம அப்படியே கொஞ்சம் கிராஸ் பண்ணிடுவோம். ஆப்போசிட்டில் எவனும் வர வந்தா, அடே நீ என்னடா இந்த பக்கம் வந்து அடிக்கிற? யோ பஸ்ஸுக்காரரு, ஏன் ஏன் இப்படி அநியாயம் பண்ணுறீங்க? ஏன்டா இப்படி?
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
உங்கள் கம்பெனி பஸ்ஸை சரி பண்ணதாயா நான் அங்கேருந்து கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்படி கொஞ்சம் கூட பொறுமையே இல்லாமல் வண்டியை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க?
உனக்கெல்லாம் அறிவு மயிரே கிடையாதாடா.